GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான ஒரு அப்டேட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்பிஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஆர்பிஐ வந்து இன்னைக்கு ஒரு தகவல் கிடையாது, ரெண்டு தகவல் கிடையாது, மொத்தம் வந்து மூணு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மூணு தகவலுமே அதாவது பீப்புள், அதாவது மக்களுக்கு ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஐ. யூபிஐ அப்படிங்கிறது யூஸ் பண்ணாத ஆளே வந்து கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா யூபிஐ அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு பெட்டி கடையில் வரை கூட யூபிஐ வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியுது இந்தியாவில். அவ்வளோ ஒரு டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே வந்து ஜிபே, ஃபோன்பே இதில் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க. ஒரு ஐயாயிரரூவா டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு மேலே போனால் ஒரு பத்தாயிரரூவா டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு மேலே போனால் ஒரு லட்சம் வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். மொத்தமே வந்து ஒன் லேக் வரைக்கும் தான் டிரான்சாக்ஷன் பண்ண முடிகிற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் மாற்ற போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்போ அப்படின்னு தெரியல. அநேகமாக அது வந்து கூடிய சீக்கிரத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு தகவல். இந்த தகவல் ரொம்பவுமே உங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ரெண்டு பேர் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து நாமினி அந்த மாதிரி அப்படின்னு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது உங்களோட ஜிபே அக்கௌண்ட்டை ரெண்டு பேர் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அக்கௌண்ட்டை ரெண்டு இடத்துல லாகின் பண்ணி யூஸ் பண்ண முடிகிற மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது நீங்கள் வந்து டைரக்ட் கஸ்டமர், அதாவது நீங்கள் வந்து ஜிபே வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் இதுல இருந்து அவர் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, இப்போ வந்து ஒரு ஹாட் ஸ்டார் ஐடி வச்சிருக்கோம் அப்படின்னா ஒருத்தர் ஐடியை ரெண்டு பேர் வந்து லாகின் பண்ணி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இனிமேல் வந்து உங்களோட யூபிஐ அக்கௌண்ட், அதாவது ஜிபே அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, ஃபோன்பே அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, யூபிஐ ஐடி எல்லாத்தையுமே வந்து ரெண்டு பேர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து பிரைமரி, இப்போ நான் வந்து ஒரு அக்கௌண்ட் ஹோல்டராக இருந்தேன் அப்படின்னா நான் வந்து ஒருத்தருக்கு, அதாவது ஒருத்தர்னா என்னோட பையன், அதாவது என்னை வீட் எங்கள் வீட்டை சேர்ந்த யாராவது, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு செகண்டரியாக வச்சுக்கலாம். அவங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் அவங்களால டிரான்சாக்ஷன் பண்ண முடியிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு பிரித்து வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. இது வந்து கூடிய சீக்கிரத்தில் நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து மூணாவதாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான தகவல், இது வந்து ரொம்பவுமே என்னன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வட்டி விகிதம் அப்படிங்கிற நியூஸ், அதாவது நமக்கு நிறைய வட்டி வந்து தெரியும்.
சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தெரியும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தெரியும். அது மாதிரி இந்த ஒரு வட்டி விகிதம் அப்படிங்கிறது ஆர்பிஐ கொடுக்குற ஒரு முக்கியமான ஒரு வட்டி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வட்டி விகிதம் பற்றி தெரியாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறதுக்கே வந்து அர்த்தம் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வட்டி விகிதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தெரிய வேண்டிய ஒரு வட்டி விகிதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் வந்து நம்ம இந்தியன் ரிசர்வ் பேங்க், அதாவது ஆர்பிஐல மொத்தம் வந்து ஆறு பேர் இருக்காங்க. ஓகேவா? இப்போ ஒரு குழு இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு குரூப், ஆறு குழு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆறு குழு கிடையாது, ஆறு பேர் சேர்ந்த ஒரு குழு இருக்காங்க. அவங்க தான் ஹெட். அதுக்கு ஒரு ஹெட் இருப்பார். அவர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்பிஐயோட ஆளுநர் சக்தி காந்ததாஸ். அவர் பேர் வந்து இப்போ இருக்கிறவரோட பேர் வந்து என்னன்னா சக்தி காந்ததாஸ். ஓகேவா? அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இப்போ வந்து என்னன்னா, பேங்க்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றது, பேங்க்ல போய் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க, பேங்க் வந்து உங்களுக்கு அமௌண்ட் தருது, வட்டி தருது. சரி, உங்களுக்கு வந்து வட்டி தராங்க, நீங்கள் நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வட்டி தராங்க. அது மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு கடன் தராங்க, லோன் தராங்க, அந்த மாதிரிலாம் தராங்களா? அது எப்படி தருவாங்க, அவங்கள்ட்ட வந்து பணம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து யோசிச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் சில பேர் வந்து யோசிச்சு பார்த்துருப்பீங்க, சில பேருக்கு இந்த தகவல் வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ என்னன்னா ஆர்பிஐ வந்து ரெப்போ வட்டி விகிதம் அப்படின்னு வந்து ஒன்று சொல்கிறாங்க. இந்த ரெப்போ வட்டி விகிதத்தை பற்றி தான் இந்த மூணாவதாக நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஓகேவா? ரெப்போ வட்டி விகிதம் அப்படிங்கிறது இப்போ வந்து மாத்தலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஆறு பேர் இருக்காங்களா அந்த குழுவில், கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து மாற்ற வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பண வீக்கம் வந்து அதிகமாயிருச்சு. அதாவது மக்கள்கிட்ட வந்து பண புழக்கம் அப்படிங்கிறது கம்மியாயிருச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, உணவுப் பொருட்கள் மீதான விலைவாசி வந்து அதிகமாயிருச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த ரெப்போ வட்டி விகிதத்தை அப்படியே வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரேட்ல அப்படியே வந்து வச்சிட்டாங்க. ஓகேவா? ஓகே, இந்த ரெப்போ வட்டி விகிதம்னா என்ன, அதை பற்றி தான் இப்போ வந்து ஷார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ரெப்போ வட்டி விகிதம் ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பேங்க் ரேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரெப்போ ரேட், பேங்க் ரேட், இந்த ரெண்டு இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ரெப்போ ரேட் அதாவது ரெப்போ வட்டி விகிதம் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ஷார்ட் டைம், அதாவது ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸ் வந்து பேங்க் வந்து லோன் கொடுக்குறாங்க. அதாவது பேங்க் வந்து ஒரு அமௌண்ட் மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து மாதம் மாதம் பேங்க் வந்து ஆர்பிஐக்கு வட்டி மாதிரி கட்டணும். அதுதான் வந்து ரெப்போ வட்டி விகிதம். ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேங்க்கிட்ட வாங்குவோம், பேங்க் வந்து ஆர்பிஐட்ட வாங்குறாங்க, அவ்வளோதான் விஷயம், வித்தியாசம். ஆர்பிஐ அப்படிங்கிறது ஹெட், எல்லா பேங்குக்கும் ஹெட்டாக இருக்கிறது தான் ஆர்பிஐ. ஓகேவா? ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லாங் டேர்ம் லோன் அப்படிங்கிறது பேங்க் ரேட்டில் வரும், ஷார்ட் டேர்ம் லோன் அப்படிங்கிறது இந்த ரெப்போ ரேட்டில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெப்போ ரேட்டை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரேட்லேயே அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதனால என்ன எனக்கு யூஸ் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெப்போ ரேட் எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள்கிட்ட, அதாவது லோன் நீங்கள் பேங்க்கில் வாங்குனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து லோன் வந்து ஏற்றணும். அதாவது லோனோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதம் வந்து ஏற்றணும் அப்படின்னு வந்து இருக்குது. இதுதான் ரூல்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நிறைய பேர் வந்து மீறுறாங்க. அதை மீறதுக்கு தடுக்கிறதுக்கு தான் ஆர்பிஐ வந்து நிறைய நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்கிட்டே வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து ரெப்போ வட்டி விகிதம் வந்து six point five percentage rate ஏறுது அப்படின்னு, அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஏறுது அப்படின்னா நீங்கள் லோன் வாங்கும்போது உங்களுக்கும் அதே பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஏறணும். அதே மாதிரி ரெப்போ வட்டி விகிதம் குறைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கும் வட்டி விகிதத்தை குறைச்சி தான் ஆகணும். இதுதான் இந்தியன் ரிசர்வ் ஆர்பிஐயோட ஒரு முக்கியமான ரூல். இது வந்து மாற்ற முடியாத ஒரு இது விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த ரெப்போ வட்டி விகிதத்தை பற்றி ஓரளவு உங்களுக்கு வந்து கான்செப்ட் வந்து புரிஞ்சிருக்கும். ரெப்போ வட்டி விகிதம் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஆர்பிஐ அப்படிங்கிறது பேங்க் எல்லாருக்குமே லோன் கொடுக்குறாங்க. லோன் கிடையாது, அவங்களுக்கு வந்து கடனாக வந்து கொடுக்குறாங்க. அந்த கடனுக்கு அந்த பேங்க் அப்படிங்கிறவங்க வந்து வட்டி வந்து கட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ரெப்போ வட்டி விகிதம். ஓகேவா? இந்த ரெப்போ வட்டி விகிதத்தை பற்றி நிறைய விஷயங்களை இன்னும் போக போக வீடியோவில் வந்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான சிம்பிளாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிட்டேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வச்சுக்கிட்டு உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து நம்ம சேனலுக்கு கொடுங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.